நன்மைகளையும் சேவைகளையும் பிறருக்கு செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை இறைவன் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சின்ன கிராமம், நம்ம கிராமம் போய் அழைத்தவுடன் கண்டிப்பாக அண்ணனுக்காக வேண்டி வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்று வந்து இங்கே ஒரு சிறப்பான தளபதியால் நியமிக்கப்பட்டு மரியாதைக்குரிய நம்ம அமைச்சர் விளங்கும் முறையில் நம்மளுடைய
இஸ்லாமிய பெருமக்கள் எப்பொழுதுமே தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி தான் வாக்களிப்பார்கள். அது பெருமைக்குரிய விஷயம். இப்போ பால் வளத்தில் இப்போ நிறைய இப்போ அவுட்லெட் போட போகிறோம். நிறைய பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ ஒரு லிட்டருக்கு குறைச்சி கொடுக்குறோம். கிருஷ்ணகிரி கூட நம்முடைய எம்பிஆர் தான் நம்முடைய செல்வகுமார். அங்கே நம்முடைய குஜராத்லேருந்து அமுல் கொஞ்சம் வாங்கினாங்க, இப்போ நிறுத்தி வச்சுருக்கோம். வெளியெல்லாம் பாலில் விற்கக்கூடாது, இப்போ கொஞ்சம் சீர்மை பண்ணிட்டு வர்றோம். நம்முடைய தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி பால் வளத்தில் ஐம்பத்தி நாலு லட்சம் லிட்டர் நம்முடைய இலக்கு வந்துட்டோம்னா ஈஸியாக இந்த பன்னெண்டு கோடி பன்னெண்டு ரூபாய் ஒரு லிட்டரு குறைச்சலாம் கொடுப்போம். அவுட்லெட் நிறைய திறந்துருவோம். நிறைய இந்த வருஷம் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அதிகமான லாபம் பெற்றிருக்கோம்.
இந்த ஊருக்கு எப்பவுமே பஸ் வந்ததில்ல, பஸ் வரவே இல்லை. அண்ணன் கண்ணப்பன் அண்ணன் வந்து அந்த துறையுடைய அமைச்சராக இருக்கவங்க கூட நாங்க சென்று பார்க்காது எங்களுடைய துரதிர்ஷ்டம். இருந்தாலும் எங்க ஊருக்கு இப்ப மரியாதைக்குரிய அண்ணன் வருகை தந்துள்ளார்கள். எங்களுக்கு கமுதியிலிருந்து அபிராமம் இந்த கிராமங்களை எல்லாம் இணைத்து அங்கே சென்று வர எங்களுக்கு உத்தரவிட்டு அவர் எங்களுக்கு இந்த இந்த பஸ் வசதியை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் இடத்தில்
பண்ணி நாளை கழிச்சு விட்டுருவாங்க. உங்க ஊர் பஸ் பேரையூர்லேருந்து வாங்குவோம், அபிராமத்துலேருந்து வாங்குவோம்.
மிக்க நன்றி. பாருங்க, கோரிக்கையை நம்ம வந்து வாயால தான் சொன்னோம், எழுதியெல்லாம் கொடுக்கலங்க. அதுதான் கண்ணப்பன் அண்ணன். இவங்க அமைச்சர் பல ஆண்டுகளாக இருந்திருக்காங்க. இப்ப மட்டும் அமைச்சரா இல்லை, எப்ப அமைச்சரா இருந்தாலும் அந்த அமைச்சர் பதவியை உரிய முறையிலேயே வந்து அவங்க வந்து அந்த ஒரு இது பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட நம்ம அண்ணன் அவர்கள் இந்த கோரிக்கையை வச்சோம். இந்த மேடையில சும்மா சொன்னோம், ஞாபகப்படுத்தணும், அவ்வளவுதான். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கே பாருங்க, நாளை கழிச்சே உங்களுக்கு இந்த மக்களுக்கு வேண்டிய அந்த பஸ்ஸை விடுறதுக்கு அவங்க வாயினாலே சொல்லிட்டாங்க. ஆகவே இந்த கிராம மக்களும் பக்கத்துல இருக்கிற மக்களும் சார்பாக ஒரு நன்றியையும் பாராட்டி இந்த கூட்டத்திலையும் பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.